பிப்ரவரி 19 தமிழரசின் மாநாடு. பங்கீட்டு முறையில் செயலாளர் பதவி, நிர்வாகத் தெரிவில் எவ்வித மாற்றமும் இல்லை. நாட்டின் நிலைமைக்கு கடந்த கால அரசியல் தலைவர்களே காரணம், வியாழேந்திரன் தெரிவிப்பு. வேறு நாடுகளுக்கு தப்பி செல்லும் எண்ணத்தில் இலங்கை மக்கள். அரச சார்பற்ற நிறுவனங்களை பதிவு செய்தல் தொடர்பான உத்தேச வரைவு சட்டம் குறித்து கலந்துரையாடல். தற்போதைய ஜனாதிபதி முறை ஒழிக்கப்பட வேண்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்து. ரணிலை ஆதரிக்க முடியாது, நாமல் அறிவிப்பு. பலாலி கிழக்கில் சில காணிகளை விடுவிக்க முனைப்பு, சிவபாலசுந்தரன் தெரிவிப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய நிர்வாகத் தெரிவில் ஏற்பட்ட சர்ச்சையை அடுத்து ஒத்திவைக்கப்பட்ட தேசிய மாநாடு எதிர்வரும் 19ஆம் தேதி திருகோணமலையில் நடைபெற உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இறுதியாக திருகோணமலையில் நடைபெற்ற கட்சியின் பொதுசபை கூட்டத்தில் வாக்கெடுப்பு மூலம் இறுதி செய்யப்பட்ட புதிய நிர்வாகத்தினர் உத்தியோகபூர்வமாக பதவியேற்க உள்ளனர் என தெரிய வந்துள்ளது. தமிழரசுக் கட்சியின் புதிய பொதுச் செயலாளர் பதவி சர்ச்சைக்கு தீர்வு கிட்டியது எனவும் தலா ஒரு வருடம் பொதுச் செயலாளர் பதவியை பங்கிட இணக்கம் காணப்பட்டுள்ளது எனவும் எதிர்வரும் 19ஆம் தேதி கட்சியின் தேசிய மாநாடு நடைபெறும் என கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் புதிய பொதுச் செயலாளர் உட்பட நிர்வாக தெரிவு மத்திய குழுவில் இறுதி செய்யப்பட்டு பொது சபையில் விடப்பட்ட வேளை பொதுச் செயலாளர் பதவியில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக வாக்கெடுப்பின் பின்னர் மாநாடு ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கு தீர்வு எட்டும் வகையில் கட்சியின் புதிய தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் வவுனியாவில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றது. நீண்ட நேரம் இடம்பெற்ற சந்திப்பின் அடிப்படையில் திருகோணமலையைச் சேர்ந்த குகதாசன் மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த ஸ்ரீநேசனுக்கு தலா ஒரு வருடம் பொதுச் செயலாளர் பதவியை வழங்கவும், அதன்படி முதலாவது வருடத்தை குகதாசனுக்கு வழங்குவதெனவும் இரண்டாவது வருடத்தை ஸ்ரீநேசனுக்கு வழங்குவதெனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் ரூபவதி கேதீஸ்வரன் இன்று அரச சேவையிலிருந்து ஓய்வு பெறுகிறார். இந்த நிலையில் அவருக்கான பிரியாவிடை நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை மதியம் 1 மணியளவில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட செயலக ஊழியர் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. தமிழரின் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான இன்னியம் நிகழ்வுடன் அரசாங்க அதிபர் மற்றும் அவரின் துணைவர், அரசாங்க அதிபரின் தாயார் மற்றும் அவரின் மகன் ஆகியோர் வரவேற்கப்பட்டு விழா மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து மாவட்ட அரசாங்க அதிபரின் சேவை தொடர்பில் அதிகாரிகளால் பாராட்டு கருத்துரைகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் அரசாங்க அதிபரை கௌரவப்படுத்தும் நோக்கில் வாழ்த்துப்பாக்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
திருமதி ரூபவதி கேதீஸ்வரன் அவர்கள் கரச்சி உதவி அரசாங்க அதிபர், வடகிழக்கு பொது சேவை ஆணைக்குழுவின் உதவி செயலாளர், முகாமைத்துவ பயிற்சி நிலைய பயிற்சி உத்தியோகத்தர், மட்டக்களப்பு கூட்டுறவு திணைக்கள உதவி ஆணையாளர், மட்டக்களப்பு மாவட்ட உதவி மாவட்ட செயலாளர், மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், மட்டக்களப்பு மாவட்ட பதில் அரசாங்க அதிபர், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபராக கடமையாற்றி தொடர்ந்து தற்போது கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபராக கடமையாற்றி வரும் இவர் தனது அரச பணியினை இன்று நிறைவு செய்ய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் கிளிநொச்சி மாவட்டம் 1984ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தனி மாவட்டமாக பிரகடனப்படுத்தப்பட்ட பின்னர் அந்த மாவட்டத்திலிருந்து அரச நிர்வாக சேவைக்கு தெரிவான முதலாவது நிர்வாக சேவை அதிகாரி இவர் என்பது விசேட அம்சமாகும். இலங்கை அரச நிர்வாக சேவையில் இவர் தொடர்ச்சியாக 32 வருடங்கள் கடமையை நிறைவேற்றியதுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் முதலாவது பெண் அரசு அதிபராகவும் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார். இந்த நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், காணி பிரதம கணக்காளர், திட்டமிடல் பணிப்பாளர், பிரதம உள்ளக கணக்காளர், உதவி மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பதவிநிலை உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலர்கள், மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரின் இணைப்பாளர், கிளை தலைவர்கள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். காலம் காலமாக இந்த நாட்டில் ஆட்சி செய்த அரசியல் தலைவர்கள் முன்னெடுத்த செயற்பாடுகளே இன்று இந்த நாடு இந்த நிலைமைக்கு செல்வதற்கான காரணம் என வர்த்தக கூட்டுறவு இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார்.
நல்ல நாடு, நல்ல வளமான நாடு. ஆனால் மாறி மாறி எல்லாரும் விட்ட பிழை இந்த நாடு வீழ்ச்சி அடைந்தது. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் தான், இந்த நாட்டில் நாங்கள் என்னத்தை புதுசாக, இந்த நாட்டில் எல்லாமே இறக்குமதி தான், எல்லாமே இறக்குமதி தான். அடிக்கடி சொல்கிறது தான், இந்த ஃபோன் எங்கே தென்கொரியாவிலேருந்து வருது, இந்த கண்ணாடி இந்தியாவிலேருந்து வருது, இந்த மைக் சிங்கப்பூரோ அல்லது சைனாவோ தெரியாது, அந்த தம்பி லைட் பிடிச்சிருக்காரு, அது எங்கே எந்த நாடோ தெரியாது, அது தாய்லாந்தோ அல்லது தெரியாது, இந்த ஃபேன் எந்த நாடோ தெரியாது, இந்த நானும் நீங்களும் தான் மேட் இன் ஸ்ரீலங்கா. என்ன நிலவரம்? நான் சிந்திக்கணும். இந்த நாடை உற்பத்தி துறையில் நாங்கள் மேலே கொண்டு வரணும். வர்த்தகத்துறையில் உற்பத்தி துறை, அதாவது கைத்தொழில் உற்பத்தி, விவசாய உற்பத்தி, வர்த்தக ரீதியாக நாங்கள் எங்களை வளர்த்துக்கணும். பின்ன நான் அடிக்கடி சொல்கிறது, பிஸ்னஸ் மைண்ட் உள்ளாக்கள் தான் இந்த கூட்டுறவு சங்கம் உங்களுக்குள்ளே வரணும். வந்தால் தான் அந்த கூட்டுறவு சங்கம் வளரும். இன்றைக்கு நான் சேர்மன்கிட்ட கேட்டேன், இன்றைக்கு செங்கலடியில் எங்களுக்கு கூட்டுறவு சங்கம் இருக்குது, அறாவில் இருக்குது, நிறைய இருக்கு. 100 பேர் வேலை செஞ்ச கூட்டுறவு சங்கங்களில் இன்றைக்கு பார்த்தா 5 பேர் வேலை செய்யும். நான் லத்தீபாஜிட்ட கேட்டேன், எத்தனை பேர்? 54 பேர் பெர்மனன்ட் ஸ்டாஃப் இங்கே. இதை தவிர கேஷுவல் வேறு, கோஆபரேட்டிவ் பேங்க், கோஆபரேட்டிவ் ஹாஸ்பிட்டல், எல்லாமே போய்கொண்டிருக்கு. இப்போ கூட அவர் என்னிடம் கதைக்கக்குள்ள கேட்கிறார், சக்குரு சார், லத்தீபாஜியெல்லாம் வந்து என்ன மினிஸ்டர் சொன்னால், சார் அது இல்லை இது இல்லை, இதை டெவலப் பண்ணும், அதை டெவலப் பண்ணும், இதை அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், நீ எங்கேயாவது இருந்தால் சொல்லுங்கள், அவங்களோட சேர்ந்து நாங்கள் வேலை செய்ய ரெடியாக இருக்கிறோம். இதுதான் தேவை.
அதுதான் இந்த வளர்ச்சிக்கு காரணம். ஆகவே எங்களுடைய கூட்டுறவு ஆணையாளர், இப்போ தற்போது புதிய ஆணையாளர் ஆஷா கப்புவாராச்சின்னு சொல்லி எங்களுடைய கமிஷனர் நாங்கள்லாம் ஒரு கருத்தரங்கு 3 நாள் செய்திருந்தோம், சொல்லியிருக்கிறோம். நாளைய கூட்டத்தில் சம்மந்தமாக பேசியிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக செய்வோம், மாற்று கருத்துக்கள். என்றால் நீங்கள் வளர்ந்து கொண்டு வருகிறவர்கள். பைபிளில் ஒரு நல்ல வசனம் ஒன்று, நான் கூட பேசலை, எல்லாரும் நேரத்தை பார்க்குறீங்க. பைபிளில் ஒரு நல்ல அழகான வசனம் இருக்கு. உள்ளவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாவிடத்தில் உள்ளதும் எடுக்கப்படும். இது ஒரு குழப்பம் இந்த வசனம். உள்ளவனுக்கு கொடுக்கப்படுமா? கடவுள் சொல்றார், உள்ளவனுக்கு கொடுங்க. கடவுளே சொல்றாரு, உள்ளவனுக்கு நான் தருவேன், இல்லாதவன்கிட்ட உள்ளதையும் எடுத்துருவேன்.
இலங்கையிலிருந்து வேறு நாடுகளுக்கு சென்று விடுவோமோ என எண்ண வைக்கின்ற அளவுக்கு தான் தற்போது நிலைமை இருப்பதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். வட்வரி அதிகரிப்பை தொடர்ந்து தற்போது நாட்டில் பல பொருட்களின் விலை உச்சம் தொட்டுள்ளன. இவ்வாறான சூழலில் மக்களின் மனநிலையை அறியும் நோக்கில் இடம்பெற்ற கருத்து கணிப்பில் மக்கள் இதனை தெரிவித்துள்ளனர். அவர்கள் மேலும் கூறுகையில், அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்துவதில் கூட பெரும் சிரமங்கள் எதிர்நோக்க வேண்டியதாக உள்ளது. இவ்வாறான சூழலில் மக்கள் தேர்தலில் கூட நாட்டம் இல்லாத நிலைமை காணப்படுகின்றது. மக்களுக்கு அரசாங்கம் நிவாரணம் தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் யானைகள் கூட்டமாக படையெடுத்து வருவதால் அங்குள்ள மக்கள் அச்சத்தில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பகுதிக்கு வருகை தந்த காட்டு யானை கூட்டத்தினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அப்பகுதியில் தற்போது வேளாண்மை அறுவடை இடம்பெற்று வருகின்ற நிலையில் இவ்வாறு காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக வயல் நிலங்களுக்குள் ஊடுருவி நெற்பயிர்களை நாசம் செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சார்பற்ற நிறுவனங்களை பதிவு செய்தல் மற்றும் மேற்பார்வை செய்தல் தொடர்பான உத்தேச வரைவு சட்டம் குறித்து சிவில் சமூக அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் தேசிய கூட்டமைப்பு பிராந்திய மட்டங்களில் கலந்துரையாடல்களை நடாத்தி வருகின்றது. இது குறித்து கிழக்கு மாகாணத்துக்கான கலந்துரையாடல் மட்டக்களப்பு மியானிவள நிலையத்தில் நேற்று இடம்பெற்றது. மனித எழுச்சி நிறுவனத்தின் அனுசரணையுடன் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடல் செயலமர்வில் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் செயற்பட்டு வரும் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது சிவில் சமூக அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், தேசிய கூட்டமைப்பின் இணைப்புக்குழு உறுப்பினர்களான சொர்ணலிங்கம், கௌதமன், ரொக்கி பெர்னாண்டோ, நிஹால் அகமட் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கொண்டு செயலமர்வை நெறிப்படுத்தினர். மேலும் தற்போது நடைமுறைக்கு வரவிருக்கும் உத்தேச வரைவு சட்டம் சட்டகமானது பல்வேறுபட்ட வகைகளில் சிவில் சமூக அமைப்புகளை ஒரே சட்டத்தினுள் உள்ளடக்கி பதிவு செய்து கொள்வதற்கு வற்புறுத்துவதாக கலந்து கொண்ட சிவில் சமூக அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் கருத்து தெரிவித்தனர்.
சிவில் சமூகத்துக்காக இலங்கை அரசியலமைப்பில் பொதிந்துள்ள அடிப்படை உரிமை சுதந்திரங்களை தற்போது கொண்டுவர உத்தேசித்திருக்கின்ற புதிய சட்டவரைவு மறுதளிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உத்தேச வரைவு சட்டத்தின் ஏற்புடைமை ஜனநாயகத்துக்கு விரோதமானதாக காணப்படுவதோடு ஏதோ ஒரு வகையில் அரசியல் அழுத்தத்தை பிரயோகித்து அரசியல் நிகழ்ச்சி நிரல் கீழ் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் செயற்பட வேண்டும் என்பது போன்ற மறைமுக அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் மக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டவர் அல்ல எனவும் தற்போதைய ஜனாதிபதி முறை ஒழிக்கப்பட வேண்டுமென முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டுமென கால காலத்துக்கு கூறப்படுகின்றது. இந்த ஜனாதிபதி முறைமை இலங்கைக்கு பொருத்தமற்றது எனவும் பழைய பாராளுமன்ற முறைமை கொண்டுவரப்பட வேண்டுமென அவர் இதன்போது கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனைத்து திட்டங்களையும் யோசனைகளையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரிக்காது என கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாலும் அவர் மேற்கொள்ளும் அனைத்து தீர்மானங்களுக்கும் ஆதரவளிக்க வேண்டிய அவசியமில்லை என தெரிவித்துள்ளார். காலி முகத்திடல் போராட்டம் மற்றும் இலங்கையில் எதிர்வரும் நாட்களில் ஏற்படும் நெருக்கடி நிலைமைகளை கருத்தில் கொண்டு நாம் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவை நியமித்தோம். எமது தீர்மானம் சரி என்பதை நிரூபிக்கும் வகையில் அவர் இலங்கையில் பல மாற்றங்களை மேற்கொண்டுள்ளார். எனினும் இதன் காரணமாக அவர் கூறும் அனைத்தையும் எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எம்மால் இணக்கம் தெரிவிக்க முடியாத சில திட்டங்களையும் ரணில் விக்ரமசிங்க தயாரித்துள்ளார். அதிக காலம் தனக்கு எதிராக செயல்பட்ட ஒரே அரசியல் கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என ரணில் விக்ரமசிங்கவே பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதுவே உண்மை. மக்கள் விடுதலை முன்னணி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயல்பட்டனர். எனினும் நாம் அவர்களைப் போல் செயல்படவில்லை. ரணில் விக்ரமசிங்கவின் அனைத்து யோசனைகளுக்கும் எம்மால் இணக்கம் தெரிவிக்க முடியாது. மக்களால் செலுத்த முடியுமான வகையில் வரிகள் குறைக்கப்பட வேண்டும். வரிகளை குறைப்பதன் மூலம் இலங்கையின் வருமானத்தை அதிகரிக்க முடியும் என்பது எமது நம்பிக்கை. தேசிய பொருளாதாரம் வலுப்படுத்தப்பட வேண்டும். இலங்கைக்கு பொருட்களை இறக்குமதி செய்வதன் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என கூறுகிறார்கள். எனினும் இதனால் தேசிய உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மீனவர்கள், பயிற்சிகையாளர்கள், சுயதொழில் செய்பவர்கள் உள்ளிட்ட பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் செயல்பட வேண்டும். தேசிய பொருளாதாரத்தை உள்நாட்டு வளங்களின் மூலம் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் போதைப் பொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமையினால் அதற்கு பதிலாக மாத்திரைகள் பயன்படுத்தப்படும் செயற்பாடு அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்தூப தெரிவித்துள்ளார். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளின் போது இது தொடர்பான தகவல்கள் பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது 363,438 போதை மாத்திரைகளை போலீசார் மீட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்படுவதைப் போன்று முன்னர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சில நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படாத காரணத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி கிழக்கு பகுதியில் உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்படும் காணிகளில் சில காணிகளை விடுவிக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக யாழ் மாவட்ட செயலாளர் சிவபாலசுந்தரன் தெரிவித்துள்ளார். பலாலி கிழக்கு ஒரு தொகுதி காணியை விடுவிக்க ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் தற்போது சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் கடித பரிமாற்றங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விரைவில் கொழும்பிலிருந்து அதிகாரிகள் குழு ஒன்று யாழ்ப்பாணம் வருகை தந்து காணி விடுவிப்புக்கான அளவீட்டு பணிகள் உள்ளிட்ட இதர பணிகள் முன்னெடுக்கும். அதனை அடுத்து காணிகளை விடுவித்து உரிமையாளர்களிடம் கையளிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.